Kitchen அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி சிவராத்திரி. இன்றைக்கி சிவராத்திரினால இன்றைக்கி எங்காத்து நைவேத்தியம் வந்து எள்ளு சாதமும் தேங்காய் சாதமும் தயிர் சாதமும் பண்ண போகிறேன். வீடியோவில் பாருங்கள். இப்போ நான் ஒரு அரை பேக்கெட்டு வந்து நான் எள்ளு கொட்டியிருக்கேன். நான் இதை நல்லா செவக்க வெடிக்க நம்ம வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு, நல்லா செவக்க வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா செவந்து போச்சு, வெடிப்பும் நின்று போச்சு. அவ்வளோதான். இந்த இதில் நம்ம எடுத்து கொட்டிக்கணும். எள்ளு சாதத்துக்கு எள்ளு வறுத்து வச்சாச்சு. அதுக்கு கூட உளுத்தம்பருப்பு மிளகா இதில் போட்டு இதையும் வறுத்துக்கணும். நம்ம செவக்க ஒரு கண்ணை முட்டை எண்ணெய் விடணும் சொல்லி உளுத்தம்பருப்பு மிளகாயும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுரும். தேவையான அளவு நான் பெருங்காயம் போடுறேன், வாசனையாக இருக்கும். நான் வானிலை போட்டிருக்கேன். எள்ளு சாதத்துக்கு திருமாறத்துக்காக நான் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இதை வறுத்து நம்ம அதில் கொட்டணும். எள்ளு சாதத்தில் கொட்டி கலரணும். எள்ளு சாதத்துக்கு நான் கூட கொஞ்சம் முந்திரி திருமாறு, முந்திரிலாம் போட்டால் வறுத்து கொட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது செவத்த பிறகு நம்ம எள்ளு சாதத்தோடு கொட்டி கலரணும். எள்ளு சாதத்துக்கு நான் வறுத்து கொட்டுறேன். இதில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, முந்திரி, கருவேப்பிலைலாம் திருமாறி கொட்டுறேன். அதில் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எள்ளு பொடியை போட்டு கலக்கணும். எள்ளு பொடியை நான் இதில் தூவுறேன். மொத்தமே இதில் போட்டு விட்டுலாம். மிச்சம் மீதி பவுடர் நான் இந்த சாத்தோடையே போ போட்டுருறது. நல்லா கலக்கணும். பொடி ஒன்றோட ஒன்று சாத்தில் நல்லா படர்ந்து இருக்கணும். அது அவ்வளோதான். இது ரெடி ஆகி போச்சு. நான் கொஞ்சோண்டு இது எள்ளு சாத்து துளி சால்ட்டு போடுறேன். சால்ட்டு எவ்வளோ தேவையானதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் சாதம் வறுக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இதில் தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் கல்லெண்ணெயும் விட்டுருக்கேன். தேங்காய் சாதத்துக்கு திருமாதத்துக்கு நான் வந்து கொஞ்சோண்டு கடுகு போடுறேன்.
கடுகு கடுகு போட்டாச்சு. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன் இதில். பருப்பு நல்லா செவந்து போச்சு. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது இதையும் இதை நான் இதிலே சேர்த்துடுறேன். ஆ கூட கொஞ்சம் முந்திரியும் போடுறேன் நான். முந்திரி போட்டால் இன்னும் நல்லா வாய்க்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான். இதை வறுத்து தான் நான் ஆறுன தேங்காய் சாதத்தில் நான் கொட்ட போகிறேன். ம் கொட்டட்டுமா?
சொல்லுங்க. ஆ
தேங்காய் சாதத்துக்கு நான் சாதம் ஆற வச்சுட்டேன். நான் திருமாறி கொட்டினதுலாம் இதில் கொட்டிடுறேன். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, முந்திரி பருப்புலாம் எண்ணெயாக வறுத்துட்டேன் நான். தேங்காயை வதக்கி கொண்டு வந்து இதில் போடணும். தேங்காய் சாதத்துக்காக நான் தேங்காயை துருவி வச்சுருக்கேன் நான். இதை நான் இதில் வதக்கிடுறேன். வதக்கி போட்டால் தான் நமக்கு வாசனை இல்லாத இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைட்டு கூட வச்சுக்கலாம். கைப்படாத வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ஸ்பூனால் எடுத்து சாப்பிடணும். பசை போகணும். அதுக்காக நம்ம தேங்காயை ஒரு வதக்கு வதக்கிடணும்.
ஆ
தேங்காயை வதக்கி த வதக்கியாச்சு. நான் இதிலே கொட்டிவிட்டேன். நல்லா கலரணும். கலரிட்டால் சரியா. இது உப்பு போடல, நான் உப்பு போட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் போடுறேன். அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி. அனைவருக்கும் தாயார் கிச்சனின் சிவராத்திரி நல் தேங்காய் சாதம், தயிர் சாதம். இதான் இன்னைக்கு சிவராத்திரி. அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலையாருக்கும் இன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம். இன்னைக்கு வீடியோவில் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you, bye. Channel பார்க்காதெல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
நாங்கள் சீக்கிரமாக ரவை கொடுத்துடணும். நாளைக்கு ஃபைவ் மினிட்ஸு. கரெக்டாக நாலே கால் மினிட்ஸு.